கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விபத்திலே காயமடைந்த ஒரு இளைஞனை மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். டாக்டர் அவனை பரிசோதித்துவிட்டு, இவன் மிகவும் காயப்பட்டிருக்கின்றான், பிழைப்பது அரிது, எனினும் சிகிச்சை அளிப்போம் என்று சிகிச்சை அளித்துக் கொண்டு வந்தார். அவனுடைய குடும்பத்தினர் நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தகவல் சொல்லிவிட்டார்கள். டாக்டர் வெகு நேரம் சிகிச்சை அளித்துவிட்டு, நீ பிழைத்துக் கொள்வாய், இப்பொழுது இம்ப்ரூவ் ஆகியிருக்கிறாய், எனவே தைரியமாயிரு, உன்னுடைய பெற்றோர் மற்றோர் வந்து விடுவார்கள் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு அவர் தன்னுடைய பணி முடிந்து வீட்டிற்கு சென்றார். போகும் என்பதாக நர்ஸை அழைத்து, இவன் பிழைப்பது மிகவும் கஷ்டம், எனவே மரித்தால் அவர்களுடைய பெற்றோரிடமும் மற்றவரிடத்திலும் ஒப்படைத்து விடு என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். உடனே நர்சம்மா, ஐயா, நீங்கள் அவனிடத்திலே நீ பிழைத்துக் கொள்வாய், நன்றாக தேறி இருக்கிறாய், எனவே தைரியமாய் இரு என்று சொன்னீர்களே. உடனே டாக்டர் சொன்னார், அவன் மரித்து விடுவான் என்ற செய்தியை அவனிடத்திலே சொன்னால் அது எந்த வகையிலும் பயனுள்ளதாக இருக்காது, அவனுக்கு தன்னம்பிக்கை அவசியம், எனவேதான் நான் அப்படி சொன்னேன். அப்பொழுது அந்த அம்மா சொன்னார்கள், ஒருவேளை அவன் கடைசியாக தன்னுடைய பெற்றோரிடத்திலோ யாரிடத்திலோ ஏதாயிலும் ஒன்றை சொல்ல விரும்பி அதை சொல்லாமலே மாண்டு போய்விட்டால் அது பரிதாபம் அல்லவா? எனவே அவனுக்கு நீ மரித்து போவாய், எதையாகிலும் யாரிடத்திலும் சொல்ல வேண்டும் என்றால் சொல் என்று அவனுக்கு சொல்லிவிடுவதுதானே நல்லது என்று சொன்னாள். உடனே டாக்டர் சொன்னார், நான் சொல்ல மாட்டேன், நான் போன பிறகு நீ வேண்டுமானால் பக்குவமாக சொல்லிப்பார் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். நர்சம்மா அவனிடத்திலே வந்து, தம்பி, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா? நீ உடல்நலம் தேறி வருவது உண்மைதான், ஆனால் மரித்து போனால் உன் தாய் தந்தையரிடத்திலோ யாரிடத்திலோ ஏதாவது சொல்ல வேண்டுமா? அதை என்னிடத்திலே சொல் என்று கேட்டாள். உடனே அவன் புரிந்து கொண்டான். அப்படியானால் நான் மரணத்துக்கு சமீபமாய் வந்து விட்டேனா? நான் பிழைக்க மாட்டேனா? ஐயோ, அப்படியானால் நான் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே. நான் அப்படியே மரித்து எப்படி தேவகுமாரனை எதிர்கொள்வேன்? அவர் எனக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கொடுத்திருந்தாரே, நான் மனம் திரும்பாமல் போனேனே, இப்படி விபத்திலே உயிரிழப்பேன் என்று நான் நினைக்கவில்லையே. எனவே சிஸ்டர், எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொன்னான். என்ன இது, தன்னுடைய தாய் தகப்பனாரிடத்திலோ மற்றவர்களிடத்திலோ எதையாகிலும் ஒன்றை சொல்ல சொல்வான் என்று பார்த்தால் அவன் தன்னுடைய ஆத்மாவை குறித்து கவலைப்பட்டு அதற்காக ஜெபிக்க சொல்லுகிறானே என்று அவள் ஆச்சரியப்பட்டவளாய், அப்படியானால் நான் ஒன்று செய்கிறேன், உனக்காக வேதாகமத்திலிருந்து சில பகுதிகளை வாசிக்கிறேன், அதை கேட்டுக்கொண்டே நீ அப்படி தூங்கிக் கொண்டிரு, கர்த்தர் சுகம் கொடுத்தால் நீ பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னாள்.
சரி, வாசியுங்கள் என்று சொன்னான். யோவான் ஐந்து இருபத்தி நாலு வரை வரும்போது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இந்த வசனத்தை மீண்டும் ஒருமுறை வாசித்துவிட்டு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கள், நான் ஜெபிக்க வேண்டும் என்றான். ஆண்டவரே, நீர் என் பாவங்களுக்காக பலியானீர் என்று விசுவாசிக்கிறேன், என்னை மன்னியும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபித்தான். அவனுடைய மனதிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வந்தது. நர்ஸ் அவனிடத்திலே வந்தபோது, சிஸ்டர், நான் எல்லாவற்றுக்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன். கர்த்தர் என் பாவங்களை மன்னித்து பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை எனக்கு தந்திருக்கிறார். ஒருவேளை என் பெற்றோர்களும் உறவினர்களும் வர தாமதித்து நான் மரித்து போனாலும் நான் கர்த்தரோடு இருப்பேன் என்பதை அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று சொன்னான். அப்படியே சற்று நேரத்தில் அவன் உயிர் பிரிந்தது. அவன் நித்தியத்திலே கர்த்தரோடு சேர்ந்து விட்டான். ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் அவர் தள்ளாமல் ஏற்றுக்கொள்கிறார் என்ற விசுவாசத்தோடு பாவ அறிக்கை செய்து விட்டுவிட்டு இரக்கத்தை பெறுவோம். நிச்சயத்துக்குரிய நம்பிக்கையை நாம் பெறுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.